எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எனக்கு தேவதையாக பிடிக்கவில்லையா? சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். புண்ணியம் செய்தவர்கள் தான் தேவதையாக முடியுமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஆத்மா அப்படி கேள்வி கேட்டிருந்தாரு. அப்போ தான் சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு வர முடியுமா அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. அப்போ நம்ம ராஜயோகத்தை வச்சு நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராமாவில் வந்து ஒம்பது லட்சம் பேர், அதிகமாக எண்பத்தி நாலு பிரிவுகள் வராங்க, அதிகமான பிரிவுகள் எடுக்கிறாங்க. ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்க கோடிக்கணக்கான பேரும் இருக்காங்க. அப்போ இந்த நாடகம் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டதுனால ஒரே ஒரு பிரிவு சில பேருக்கு கிடைச்சிருக்கு, சில பேருக்கு எண்பத்தி நாலு பிரிவு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த எண்பத்தி நாலு பிரிவில் கிடைச்சால ராஜயோகிகளான நமக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்ம முயற்சி பண்ணால் நம்மளும் எண்பத்தி நாலு பிரிவில் வரலாம். இப்படி தான் அந்த ட்ராமா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து புண்ணியம் செய்தாங்க அதனால் அங்கே வந்தாங்க, புண்ணியம் செய்யலை அதனால வரல, இந்த பார்வையில் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதுக்கு ஒரு கமெண்ட் வந்தது. என்ன கமெண்ட் வந்ததுன்னா, எனக்கு உங்கள் வீடியோ எல்லாம் பிடிக்கும், ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் சொன்ன கருத்தோட நான் உடன்படலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, உடன்படுறதும் உடன்படாததும் அவங்க தனிப்பட்ட விருப்பம். அவங்க அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தாங்கன்னா நம்ம சில இடங்களில் சில விஷயங்கள் சூட்சமமாக சொல்லியிருப்போம். எனக்கு இந்த டவுட் இருந்தது, வீடியோ போடும்போது சில பேருக்கு இந்த டவுட் வரலான்னு. அது மாதிரி டவுட் வந்தது, கேட்கவும் செய்துட்டாங்க. அதை கிளாரிஃபை பண்ண வேண்டிய வேலை இருந்துன்றதுனால இந்த வீடியோ நம்ம பதிவு செய்கிறோம். ஓகே, இதில் அர்த்தம் வந்து உடனே எனக்கு வந்து தேவதை ஆகிறதுக்கு விருப்பம் இல்லையா அந்த மாதிரி எடுத்துக்கணுமா அப்படின்னா இப்படி கிடையாது. ஏன்னா நான் பதினஞ்சு வருஷமாக இந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். பிடிக்கலன்னா ஃபாலோ பண்ணிட்டு இருப்போமா? பரமாத்மா சொல்ற நாலு விஷயம் பண்ணுங்க, அமிர்த வேலை எழுந்து இறைவனை நினைவு பண்ணுங்க, வாணியை படிச்சிருங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுங்க, சேவை பண்ணுங்கன்னு சொன்னார். அதை அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிருக்கோம். ஒன்பது வருஷமாக சோஷியல் மீடியாவில் இருக்கோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் யூடியூப் ஸ்பேஸில் சொல்லி ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டாக? இது பிடிக்காம ஒருத்தர் பண்ண முடியும். ரெண்டாவது, இப்போ நான் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எல்லாரோடையும் இப்படி காலர் தூக்கி விட்டு கொடுக்குறோம், நான் ஃபஸ்ட் ரேங்க் என்ன ஃபஸ்ட் ரேங்க் ஃபஸ்ட் ரேங்க். இது அழகான எனக்கு தெரிஞ்சு அது இது இல்லை. நம்ம ட்ராமா பாட்டுப்படி நமக்கு வந்து ஒரு உயர்ந்த ரோல் கிடச்சிருக்கு. ஹீரோ மாதிரி நடிக்கிறதுக்கான ஒரு ரோல் கிடச்சிருக்கு. இங்கே ஹீரோ ஆல்ரவுண்டர். பரமாத்மா சொல்கிற வார்த்தை என்னென்னா, யார் ஒருத்தர் சத்தியகம் திரேதகம் துவாபர கலியுகம் அப்படியே ஐயாயிரம் வருஷம் வந்து வந்து போகிற மாதிரி அவங்க தான் இந்த ட்ராமாவில் ஆல்ரவுண்டர். வேற்று தர்மத்தினர் இருக்காங்களே, துவாபர கலியுகத்துக்கு அப்புறம் வரக்கூடிய தர்மத்தினர்கள் வந்து பாதிக்கு மேலே தான் வராங்க. அவங்கள கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் அந்த ட்ராமாலேயே. இப்போ நீங்கள் அமெரிக்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா நானூறு வருஷம்னா தான் அவங்க சரித்திரமே இருக்குது, ஐயாயிரம் வருஷம் கதையில். அப்போ அவங்களாம் கடைசி சீனில் வந்து என்ட்ரி கொடுத்துட்டு போகிறவங்க தான். அவ்வளோதான் ட்ராமாவில் அவங்க பார்ட்டு. நீங்கள் ஐயாயிரம் வருஷம் பார்க்கும்போது நானூறு வருஷம்ன்றது ரொம்ப கம்மி இல்லையா? ஸோ இது ஆழ் மனசுல நமக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, திருப்தி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. அதனால தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இதை காலர் விட்டு தூக்கி போய் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குது அவ்வளோ நல்லது கிடையாது.
நான் ஒரு அனுபவம் சொல்கிறேன். எனக்கு ஒரு சகோதரர் சொன்ன ஒரு அனுபவம். அவங்க ஓகே சென்னையில் ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து வேற ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த வேற வீடுன்றது ஒரு லௌகீக பிராமின் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஏதோ ஒரு இன்வைட் பண்ணுறதுக்கு எதுக்கோ ஒன்று போயிருக்காங்க. அந்த வீட்டுக்காரங்க சரி இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே டீ போட்டிருக்காங்க. இவங்க டீ நாங்கள் வெளியே குடிக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார், ஏன் நாங்கள் போட்டு கொடுத்தா குடிக்கக்கூடாதான்னு. இல்லை இல்லை, நாங்கள் வெளியாளுங்க பண்ணால் குடிக்க மாட்டோம், நாங்கள் ரொம்ப ஆச்சாரமானவங்க, நாங்களே இறைவன் நினைவில் சமைச்சு தான் சாப்பிடுவோம் அப்படின்லாம் சொன்னோம். இப்போ அவர் சொன்னார், லௌகீகத்தில் பிராமின்ல அவங்க லௌகீக பிராமின் அவங்க, நாங்கள் வந்து இருக்கிறதுல உச்சமானவங்க நாங்கள் தான், எங்ககிட்டயே இந்த மாதிரிலாம் சீன் காட்டுறீங்களா அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் தான் தப்புன்னு சொல்கிறேன். எது, நான் வந்து லௌகீக பிராமணோட பெரிய பிராமின், என்ன மாதிரி ஆச்சாரமான ஆளுங்க கிடையாது, என்ன மாதிரி சிறந்த பிராமணன் கிடையாது, இந்த மாதிரி நினைக்கிறது பேசுறதுனால தான் நம்ம சிஸ்டம் நாலு பேர் வர்றதே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ நம்ம எப்பவுமே கிரவுண்டடாக இருக்கணும். நம்ம பார்ட் அப்படி கிடைச்சிருக்கா சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நான் எப்படி நினைப்பேன்னா, இறைவன் நம்மக்கிட்ட என்ன பார்த்துட்டாரு, நமக்கு இந்த சேவை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாரு. நான் எப்பவுமே பிரமிச்சு போகிற விஷயம் அதுதான். நான் ஒரு சிவ சிறந்த சிவபக்தன் அப்படின்றதுல எனக்கு ஒரு தனிப்பட்ட சந்தோஷம் இருக்கு. ஆனால் என்னோட தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பெரிய பெரிய சிவபக்தர்கள் நான் கண் முன்னாடி பார்க்குறேன். அப்போ நான் கிரவுண்டட் ஆயிடுறேன். இப்போ நம்மளாம் இந்த மாதிரி கிடையாது கிடையாது, அவங்க எப்படி பண்ணுறாங்க எனக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு பிரதர் வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு ஒரு ரெண்டு வருஷமா. ஆனால் அவர் பக்தியில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சாண்டிங்லாம் பண்ணியிருக்காரு இந்த பிறவியில். நான் அந்த மாதிரிலாம் பண்ணதில்லை எந்த பிறவியில் கூட. ஆனால் நம்ம பதினஞ்சு வருஷமா சிஸ்டம் உள்ள ஏற்கனவே வந்துட்டோம் அப்படின்னா பக்தி நம்ம போன பிறவிலையும் நிறைய முடிச்சிருப்போம். இப்போ வந்தோடனே டச் ஆகி உள்ளே வர வேண்டியது மட்டும் தான் பாக்கியாக இருந்திருக்கும். உடனே நம்ம உள்ளே வந்துட்டோம், அவ்வளோதான். நான் அதிகமாக பண்ணது வந்து மேக்ஸிமம் கிரிவலம் போயிருக்கேன், ஒரு அஞ்சாறு வாட்டி போயிருக்கேன். அது பதினாலு கிலோமீட்டர் நடந்து. இதுதான் உடல் வருத்தி நான் பண்ணது, வேற எதுவுமே நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் பண்ணிக்கல. அதே மாதிரி நான் பண்ணது வந்து சனிக்கிழமை மட்டும் ஃபுல் டே சாப்பிட மாட்டேன். அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு நான் சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றது வந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தான், டிஃபன் தான். சாட்டர்டே ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன். அப்படி வந்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருந்திருக்கேன். இதெல்லாம் நான் பக்தியில் இவ்வளோ தான் நான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பெரிய பக்தின்னு கணக்கில் எடுத்துக்கவே முடியாது, ஓகேவா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தேவதை ஆகிறோம் அப்படின்றதுல எந்த ஒரு என்ன சொல்கிறது கேவலமாவோ இல்லாட்டி வருத்தமாவோ அப்படிலாம் நான் பார்க்கவே இல்லை. ஆனால் அது பெருமையாக காலர் தூக்கி விட்டு சொல்லிக்கிற மாதிரி நடந்துக்கிறது நல்லது இல்லைன்ற நான் அது பண்ண மாட்டேன். பாருங்களேன், நீங்கள் என்ன பார்க்குறீங்க வீடியோவில், இங்கே கழுத்துலேருந்து இது வரைக்கும் பார்க்குறீங்களே, அது மாதிரி உடலில் பார்த்தீங்கன்னா என் கையில் ஏதாவது சரடு ஏதாவது கட்டுறேனா, சிவனை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஏதாவது போட்டிருக்கேனா, டாலர் போட்டிருக்கேனா, மோதிரம் போட்டிருக்கேனா, இந்த மாதிரி எதுவுமே எந்த ஒரு அடையாளமும் வச்சுக்க மாட்டேன் நான். நான் ஒரு சிவபக்தன்னு எனக்கும் என் அப்பனுக்கும் தெரிஞ்சால் போதும்.
வரவன் போகிறவனுக்கெல்லாம் நான் புரிய வைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் ஒரு சிவபக்தனாகவே இருந்து பிறந்து வாழ்ந்து செத்து போகணும்னு நினைக்கிறவனே தவிர நான் ஊர் ஃபுல்லாக இதை டமார் அடிச்சு நான் அப்படி நான் இப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் கிடையாது. ஒரு ராஜயோகி எப்படி இருக்கணும்னா அவ்வளோ கிரவுண்டடாக இருக்கணும். நாளைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் என்னென்னு, நம்மெல்லாம் ஆத்மா, அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம், இந்த ஆத்மாவுக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பேர் பரமாத்மா, உலகம் அவர் சிவன்னு சொல்லுது, அல்லா ஜஹா காடுன்னு வேற வேற பேர்ல சொல்லுதுன்னு மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. அப்போ இதுவும் தெரிஞ்சுப்பாங்க, ஐயோ இந்த ஆள் வந்து இவ்வளோ வருஷமா பண்ணிருக்காங்க, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், ஒவ்வொருத்தர் இருபது வருஷம் பண்ணுறான், நாற்பது வருஷமா பண்ணான், இவெல்லாம் எவ்வளோ லக்கி தெரியுமா அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க. நினைக்கிறாங்க, நினைக்கல, அது அவங்க பாட்டு. நம்ம ஏன் ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கணும்ன்றேன். ஓகேவா? எனக்கு அதில் தான் உடன்பாடு கிடையாது. எதில் உடன்பாடு கிடையாதுன்னா, நான் தேவதைன்றது ஊர் ஃபுல்லாக டமார் அடிக்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கேயும் பி கே Premanandhan Narayanan போடுறது கிடையாது. நான் Premanandhan Narayanan தான் போடுறேன். ஓகேவா? இப்படி தான் நம்ம இருக்கிறோம். ஸோ இதுக்கு அர்த்தம் வந்து நான் வந்து ராஜயோகி ஆகிறதுக்கோ இல்லாட்டி பிராமணன் ஆகிறதுக்கோ வெக்கப்படுறேன், வருத்தப்படுறேன், அவமானப்படுறேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். அதனால தான் ப்ராக்டிஸும் பண்ணுறேன். இல்லாட்டி விட்டுட்டு ஓடி போயிருப்பேன்ல. ஸோ இந்த ஆத்மா கேட்ட கேள்வி நியாயமானது தான். அவங்க பார்க்குற ஆங்கிள்னா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, பெருசாக புண்ணியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, ட்ராமாவில் பாட்டு கொடுத்தாரு இறைவன், அதெல்லாம் நடிச்சிட்டு இருக்க போகிறோம் அப்படின்னு. என்னவே அதுவும் கரெக்டு தான். ஒரு பிரிவு எடுக்கிறவங்க எங்கே பார்த்தீங்க, என்ன நடிப்பு மோசமாக நடிச்சாரு, அதெல்லாம் ஒரு பிரிவு கொடுத்து எங்கே பார்த்தீங்க? எல்லா கல்பமும் இப்படிதான். ஆனால் நமக்கு எல்லா கல்பமும் இங்கேயே இருக்கிற மாதிரி பாட்டு, சத்தியுகம் திரேதகம் துவாபர கலியுகம் நடிக்கிற மாதிரி பாட்டு, ஹீரோ பாட்டு கொடுத்துருக்கிறாரு, சந்தோஷம், அவ்வளோதான். இது மனசுக்குள்ள சந்தோஷம் போட்டுக்கணுமே தவிர வெளியே டமார் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஓகேவா? ஸோ அந்த ஆத்மாவோட டவுட்டை நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அவங்க இது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஓகே, ஆனால் இந்த டவுட்டு வரும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அந்த வீடியோ போடும்போது முன்னாடியே தெரியும். கரெக்டாக கமெண்ட் செக்ஷன்லேயும் போட்டாங்க. ஓகே, சந்தோஷம். அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது என்னோட பொறுப்புன்றதுனால நான் கிளாரிஃபையும் பண்ணிட்டேன். ஓகே, ஒரு தகவல், இந்த குழந்தைங்களோட ஃபீஸ் பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. டிஎன்இஏ அதான் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அசோசியேஷன், அது வழியாக தான் நம்ம அப்ளை பண்ணுறோம் காலேஜெல்லாம். இப்போது பதினாலாம் தேதி தான் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணுவீங்க, கரெக்டாக? சப்போஸ் இந்த காலேஜ் கிடைக்கலன்னா அடுத்த காலேஜ் அப்படின்னு நீங்கள் வந்து ஐம்பது நூறு காலேஜ் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் பத்தாவதா சொன்ன ஒரு காலேஜ் உங்களுக்கு கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். கிடச்சிச்சு, நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த காலேஜை எடுத்துக்கிட்டு அங்கே போய் படிக்கலாம். அதாவது உங்கள் பசங்களுக்கு படிக்க வைக்கலாம்.
ஆனால் அஞ்சாவதாக இருக்கிற இடத்துல எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், அது மேற்பட்டதில் எங்கே கிடைச்சாலும் ஓகே தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் அதில் ஒரு ஃபார்ம் இது இருக்குது, ஃபார்வேர்டிங் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது பண்ணி விட்டிங்கன்னா என்ன அர்த்தம்னா, அது வார்த்தை தான் நினைக்கிறேன், ஃபார்வேர்டிங் தான் நினைக்கிறேன். அது பண்ணி விட்டுட்டிங்கன்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கப்புறம் செகண்ட் கவுன்சிலிங்னு ஒன்று நடக்கும், தேர்ட் கவுன்சிலிங் ஒன்று நடக்கும். எனக்கு தெரிஞ்சு மூணு கவுன்சிலிங் தான் இருக்குது, எனக்கு அது தான் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் மேலே இருக்காங்கல்ல, நமக்கு மேலே இருக்கவங்க அதான் அவனுக்கு தானே அது கிடச்சிருக்கு, அதனால தான் நம்ம கிடைக்கல. அந்த பசங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீட்டில் அவனுக்கு மார்க் அடிச்சு நீட்டுக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இன்ஜினியரிங் வேணான்னு சொல்லிட்டு அங்கே போகிறான் இல்லையா, அப்போ அந்த இடம் வேக்கண்ட் ஆகுது இல்லை, அப்போ என்ன ஆகிடும், வேற ஒருத்தன் அப்ளை பண்ணலாம். யார் இந்த ஃபார்வேர்டிங் கொடுத்து வச்சிருக்கான் அவனுக்கு தான் போகும். ஒரு வேளை உங்களுக்கு தான் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அங்கே போயிடலாம். இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி வந்து டிஎன்இஏ பண்ணி கொடுக்குறாங்க. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, இதில் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வந்து ஜூலை பதினாலாம் தேதி பண்ணுறாங்க. அது வந்து மூணு நாள் நமக்கு டைம் கொடுப்பாங்க அதை அப்ளை பண்ணுறதுக்கே. அதுக்கப்புறம் வந்து நமக்கு சாஃப்ட்வேரே கனெக்ட் பண்ணி இந்த நம்ம கொடுத்ததில் இந்த காலேஜின்னு கொடுத்துரும். ஓகேவா? நம்ம இந்த ஃபார்வேர்டிங்னு ஒன்று போட்டோம்னு வச்சுக்கோங்க, முன்னாடி இது ஒன்று கொடுத்துருங்கன்னு சொன்னால் செகண்ட் கவுன்சிலிங் தேர்ட் கவுன்சிலிங் எல்லாம் முடிச்சு மொத்தத்தில் ஒரு ஃபீஸ் கட்டிடலாம் அப்படின்னு நினச்சோம். இது எதுக்குன்னா ஃபீஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டைம் கிடைக்கும்ன்ற அந்த அந்த ஆங்கிளில். என் கூட படிக்கிற படித்த இன்ஜினியரிங் என் கூட படித்த ஒரு பொண்ணு வந்து இப்போது ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ஹெச்ஓடியாக இருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட கேட்டால், இது அப்படி அர்த்தம் கிடையாது, நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டியிருக்கணும், அந்த ஃபீஸ் கட்டிடணும் கவர்மெண்ட் காலேஜுக்கு, மேலே கிடச்சா அதுக்கு ஒரு தனி ஃபீஸ் கட்டணும், நம்ம இந்த வெயிட் பண்ணுறதுக்கு, அதுக்கு என்ன ஃபீஸ் அமௌண்ட் தெரியாது, ஆனால் கட்ட வேண்டி இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதே வேற ஒரு ஆத்மா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் அப்புறம் கட்டினா போதும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு ரெண்டு விதமான பதில் வந்திருக்கு, இதில் எது கரெக்டுன்னு தெரியல. எனக்கு இப்போது எந்த சூழ்நிலையில் இருக்கேன்னா, பதினஞ்சாயிரம் ரூபா தான் எனக்கு உதவியாக வந்திருக்கு. அதுவும் எப்படி வந்திருக்குன்னா வார்த்தையாக வந்திருக்கு, இந்தாங்க பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லி யாரும் தரல, இதுதான் வந்திருக்கு. ஸோ ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரெண்டு பேருக்கும் கையில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். பதினாலாம் தேதியிலேருந்து ஒரு ஒரு வாரத்தில் நான் கெட்டி ஆகணும். நான் ட்ராமாவில் எப்போவுமே பாபாட்ட தான் சொல்லுவேன், நீ எவ்வளோ வேணால் சஸ்பென்ஸ் வச்சுக்கோ, ஆனால் அதுக்கு முன்னாடியே தயாராக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். லைஃப் ஃபுல்லாக போராட்டமாக இருந்தது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் கடைசி மினிட்ல எப்படியோ நடக்கும், அந்த கடைசி மினிட் வரைக்கும் கொண்டு போகிறதுனால தான் எனக்கு ஒன்றும் அட்டாக் வந்ததோ அப்படின்னு கூட தோணுது. ஆனால் என்னவோ தெரில, என் ட்ராமா பட் அப்படியே தான் போயின்னு இருக்குது. முன்னாடியே கையில் ஒரு அமௌண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரைட்டு ஃபீஸ் கட்டுற வரைக்கும் இருந்ததுன்னா ரைட்டு இந்த ஃபீஸ் கட்டிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். இது கடைசி மினிட் வரைக்கும் இப்படியே சஸ்பென்ஸ்லேயே ஓடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது ஃபேஸ் பண்ணுறது. இது எதுக்கு உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்னா, ஒன்று ஃபண்டு எனக்கு தேவைப்படுதுன்றதை சொல்கிறதுக்காகவும், ரெண்டாவது இப்படியெல்லாம் இங்கே இருக்குன்னு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு இருக்கான்னு நீங்கள் சொல்லலாம். ரெண்டாவது வந்து அப்ளை பண்ணுறவங்க ஒரு வெறும் நாலு காலேஜ் மட்டும் போட்டு வைக்காதீங்க. அந்த நாலும் கிடைக்கலன்னா உங்களுக்கு எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா நாற்பது ஐம்பது நூறு காலேஜ் கனெக்ட் போட்டு போடுவீங்க. இன்ஜினியரிங் கிடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஏதாவது ஒன்று கிடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அதே மாதிரி இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு வச்சுக்கோங்க, சான்ஸே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா இருநூறுக்கு இருநூறு மார்க் எடுக்கிறவங்க தான் கிடைக்கும்.
அது நூற்றி நாற்பத்தி நாலு பேர் தான் எடுத்திருக்காங்க. என்னோட சின்ன பொண்ணு வந்து one seventy nine point five எடுத்திருக்காங்க. நான் சர்ச் பண்ணி பார்த்தேன்னா ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் எடுத்திருக்காங்க அதே மார்க்கை. சின்னது பெரியவன் வந்து one seventy six point five எடுத்திருக்காங்க. அது வந்து ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தஞ்சு பேர் எடுத்திருக்காங்க அதே மார்க்கை. அப்படி ஒரு ஒரு மார்க்கையும் ஆயிரக்கணக்கில் பசங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ காம்படிஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால வெறும் நாலு காலேஜ் அஞ்சு காலேஜ் போடாதீங்க, ஒரு ஐம்பது நூறு காலேஜ் போட்டு வைங்க, ஏதாவது ஒரு காலேஜ் கிடைக்கிறது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி தான் கிடைக்கணும்னு அடம் பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணா யூனிவர்சிட்டி என்னென்னலாம் கோர்ஸ் இருக்கோ அதெல்லாம் போடுங்க. எனக்கு இங்கே இருக்கிற ஒரு சகோதரருடைய தங்கச்சி பொண்ணு, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு மார்க்கு கம்மி தான், நூற்றி எழுபது தான் கிடச்சிருந்தது. நான் சொல்கிறது இப்போ இல்லை, அவங்களாம் படித்து முடிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற எல்லா டிகிரியும் போட்டு வச்சிட்டாங்க. அதில் வந்து பிரிண்டிங் டெக்னாலஜி படித்தாங்க. அதில் அந்த பிரிண்டிங் டெக்னாலஜிலாம் அவங்க எல்லாரும் வந்து விரும்பி போடுறது கிடையாது. அந்த குழந்தைக்கு அங்கே கிடச்சிது, அதை படித்தாங்க. இன்றைக்கி ஃப்ரான்ஸில் உட்காந்துருக்காங்க. ஆனால் படித்தது அந்த மாதிரி காலேஜில். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, நான் படித்த இந்த கோர்ஸ் தான் போகணும்னு அடம் பிடிச்சிங்கன்னா அந்த மாதிரி மார்க் எடுத்து வச்சுருக்கணும். மார்க் இல்லாதவங்க அந்த காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த காலேஜுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா டிகிரியும் எடுத்துக்கிறது பெட்டர். இது வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்போ நான் அப்படி தான் பண்ண வைக்க போகிறேன் என் குழந்தைய, வேறு வழி இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டியெல்லாம் இருக்கிற எல்லா கோர்ஸும் போட வேண்டியது, கவர்மெண்ட் காலேஜுக்கு எல்லா கோர்ஸும் போட வைக்க வேண்டியது, இப்படி தான் போட்டு ஆகணும், வேறு வழி இல்லை எனக்கு. ஓகே, இது உங்களுக்கும் பயன்படும்ன்றதுனால இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.